என்னுடைய விருப்பம். அதற்காக தான் இந்த நிகழ்வில் பங்கேற்று அதில் நடித்த படத்தை படைத்த கலைஞர்களை வாழ்த்தி பாராட்டி செல்வதற்கு
அண்ணா, நீங்க தான் அண்ணா அண்ணன்னு சொல்றீங்க. கமலஹாசன் சார் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு. அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக மாறிட்டாரா?
பேச்சு கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், முன்னாடியெல்லாம் ஒரு தீபாவளினா 10 படங்கள் வந்தது இருக்குது. ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்தது. ஒரு அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னா அது ஒரு பக்கம் ஓடட்டும், இது ஒரு சின்ன படம்னா இது ஒரு பக்கம் ஓடட்டும். இப்போ அப்படி தான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது. அதே நேரத்தில் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்தது. 2 படமும் ஓடத்தான் செய்யுது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. அந்த படம் பார்க்குறது, அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே வரட்டும், ரெண்டுமே ஓடட்டுமே. அதில் என்ன நீங்கள் ஏன் போய் இதுலேயே எங்கள் அண்ணனை இழுத்து கொண்டாந்து விட்டுருக்கீங்க?
உங்க அண்ணனுடைய ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சார் பாருங்க.
அது அது நிலைப்பாடுன்னு என்ன இருக்குது? அப்படி எப்படி எடுத்து நிலைப்பாடுன்னு என்ன இருக்குது? இது அவர் அது எங்கள் அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்கள் ஏன் அந்த நிலைப்பாடு வச்சுருக்கீங்கன்னு. அது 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 பேச வேண்டியது இல்லை. வேற
என்ன
அடையாறு ஆற்று ஆக்கிரமிப்பு காசா கிரவுண்டு மாதாபுரி இன்ஜினியரிங் காலேஜ் கட்டியிருக்காங்க. அதை இடிக்கிறதுக்கு தமிழக அரசு பரிந்துரைக்கலன்னு சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் சொல்லியிருக்காங்க. ஏழைகளை வந்து புல்டோசர்.
அந்த கேள்வியை ஐயா சண்முகம் அவர்கள் எழுப்பியிருக்கிற கேள்விக்கு என்னுடைய வரவேற்பு, ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகள். இங்கிட்டு பல பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறத தொடர்றதில்லை. அரசே பல இடங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு, அதெல்லாம் தொடர்றதில்லை. அப்பாவி மக்கள் குடியிருக்கிற இடங்களை 60 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு, அரசே தான் கொடுத்துருக்கு. சாலை போட்டிருக்கு, மின் இணைப்பு, எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை எல்லாம் கொடுத்துட்டு வரியெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு அதை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கும்போது அவங்க வகுத்திலேயே வெடிய வைக்கிற மாதிரி இடிய போடுற மாதிரி ஆயிடும். அதுதான் ரொம்ப மனசு வலிக்குது. இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிற கடும் சட்டம் போட்டு அதை தடுத்து இது பண்ணணும். இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், புதிய நீர்நிலைகளை உருவாக்கணும். அப்படி தான் பண்ணணும். அதை போய் செய்கிறதா நமக்கு கஷ்டமாக இருக்குது. அது இப்போ பெரிய முதலாளி காசாக்குறான் மாதிரி நீங்கள் பெரிய முதலாளின்னா அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் காலி பண்ணப்படுதே. அதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஆனால் அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் கொடுக்குறாங்க, அந்த இடத்த மட்டும் இடிக்க முடியல. ஏன்னா அடையார் ரிவர் பக்கத்துலேயே காசா கிராண்ட் எழுந்திருக்கு, பல்லாவரம் ரிவர் பக்கத்துலேயே காசா கிராண்ட் எழுந்திருக்கு. ஆனால் அது ஓரமாக இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க. இது என்ன நியாயம்? அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது, இவங்களுக்கு ஏன் பட்டா வரல?
பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை, பணக்காரங்களுக்கு பட்டா இருக்குது. இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே. இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது. இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. அதில் இதெல்லாம் நமக்கு சான்றாக தெரியுது, இப்போ வெளிப்படையாக தெரியுது.
சென்னையில் மொத்தம் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் ஏரியிலே
சென்னையில் மொத்தம்னு சொல்லக்கூடாது தம்பி, சென்னையே ஒரு ஏரி நகரம்.
தமிழ்நாடு.
ஆனால் அந்த கணக்கு நீர்வளத்தை எடுத்தாவே
இருங்க வேளச்சேரி, இருங்க வேளச்சேரி, செம்மஞ்சேரி, பழவந்தாங்கல், கல்லுக்குட்டை, வேடந்தாங்கல், தாங்கல்னாலும் ஏந்தல்னாலும் இந்த இது குட்டைங்கனாலும் நீர்த்தேக்கம்தான். ஏரி, சென்னஞ்சேரி, வேளச்சேரி. இப்போ வள்ளுவர் கோட்டமே ஏரியில் தானே கட்டப்பட்டிருக்கு. எல்லா ஏரிகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம்தான். ஏரியை ஆக்கிரமிச்சு தான் இதெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அதில் பல ஏரிகள் இருக்குது. இதில் 22 ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில், இந்த இதில் பரந்தூரில். அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா? அதை யாரும் எதுக்கிறது இல்லையே, அது ஆக்கிரமிப்பு இல்லையா? கடற்கரையில் கல்லறை கட்டினது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. கடற்கரை நீர்நிலை இல்லை, அது நீர்நிலையில் வராதா? அதிகாரம் மிக வலிமையானது. அதனால் அம்பேத்கர் சொல்கிறாரு, இவர்கள் அதிகாரம் வலிமையானது மட்டும் இல்லை, மிக கொடுமையானது. அதுதான் சொல்லணும்.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மாஃபியா வந்து உருவாக்கிட்டு இருக்கு. நீங்களே சொன்னீங்க, நான் படம் எடுத்தாவே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு. அது எப்போ மாறும்?
எப்போ மாறும்னா 26ல் என் தம்பி எல்லாம் முடிவு தான் மாறிடும்.
ஆனா 2026
இந்த அதிகாரம் வந்து எல்லாத்தையும் அதான் செய்யுது. நீங்கள் சாராய ஆலையா அதுவே வச்சுக்குது, கொக்கைன்னு கஞ்சா அப்படின்னு தான் அதுவே தான் விற்கிது, நீ வீட்டு மனை விற்பனையாக அதுவே தான் செய்யுது. வேறு ஏதாவது தொழில் சொல்லுங்கள், காலையில் குழந்தைகளுக்கு உப்புமா போடணுமா, அதுவும் அதே தான் போடுது. திரைப்படமாக அதே தான் எடுக்கும், அதே தான் விநியோகம் பண்ணும்.
இப்போ முட்டை கூட சரியாக போகிறது இல்லையா?
அது அதை முட்டை கேட்டால் அடிக்கும், கட்டக்கம்பு வச்சு அடிக்கும். அது இந்த மாதிரி நிலைமை இருக்குது. இப்போ இது என்னெல்லாம் இந்த நபிகள் சொன்னதான், ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம்ங்கிறதுல அது அந்த காலம் இதுன்னு தெரியுது. ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு சமமாக இருக்குங்கிறாரு. அது இந்த காலம்தான். அப்போ இலங்கையில் நடந்ததும் பங்களாதேஷில் நடந்ததும் இங்கே நடக்காதுன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அது மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் போது மக்கள் கிளர்ச்சி வரும்போது யாரும் எதிர்நிற்க முடியாது. அது அது வந்து விரைவில் இங்கே நடக்கும். அது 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 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆனா 2026 தேர்தலில் அதிமுக அணி, திமுக அணி, நீங்க தனியா இருக்கீங்க, தம்பி விஜய் தனியா நிற்கிறார். நீங்களும் விஜய் சார் தனியா பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பாக சொல்கிறீங்க. இது இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்கிறது சரியாக இருக்குது, இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு மக்கள் நினச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க, அவ்வளோதான். பிரிக்கிறதுனா நீங்கள் ஏதோ கூரை வீடு போல் ஏறி ஓட்டை பிரிச்சிருவார், கூரையை பிரிச்சிருவாருன்னே பேசிக்கிறீங்க. அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. இதெல்லாம் சும்மா சொல்கிறது, யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது. நாங்கள் ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம். இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்று முழுதாக ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்கள்லாம் வெறுக்கிற அருவருக்கிற. பகத்சிங் என்ன சொல்கிறான்? வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான். அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்கள். சமரசம் செய்யணும்னா எப்போவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியோட சேர்ந்துருக்கலாம். அப்போ நாங்கள் எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்? நாங்கள் இந்த கட்சியில போய் சேர்ந்துருக்கலாமே, இந்த கட்சியில் இணைந்திருக்கலாமே. அப்போ தனியாக ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது தேவை இருந்தது? இந்த அரசியலிருந்து இந்த கோட்பாடு, இந்த தத்துவங்கள், இதிலிருந்து இந்த சித்தாந்தங்களுக்கு மாற்றாதான் நம்ம ஒரு கோட்பாட்டை வச்சு கட்டுறோம். அது எடுத்தோடனே எல்லாத்தையும் ஏற்றுக்குருவாங்களா என்ன? ஏற்றுக்குருவாங்களா என்ன? நீங்கள் சொல்லுங்கள். ஆல்வா எடிசனுக்கு வந்த நிலைமை என்ன? அதை விடவா மின் விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணா, கண்டுபிடிச்சிட்டாரு மின் விளக்கை. அவருக்கு எப்படி விளக்குறதுன்னு தெரியல. என்ன சொல்றாரு? மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலான்றப்பல. இப்போ இது இல்லாத இரவுகளில் நீங்கள் மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க. அவருக்கே அந்த நிலைமை இருந்திருக்குது. எடுத்தவொடனே எதுவும் போய் சேர்ந்துருது. கிரகாம்பல் தொலைத்தொடர்பு கருவி டெலிஃபோனை கண்டுபிடிச்சிட்டு விற்கிறதுக்கு எடுத்தோன்னே இங்கேருந்து அந்த எதிர்முனையில் இருக்கிறவன் கேட்டவொடனே ஹாய் ஹராம் சைத்தான்னு வச்சுட்டான். ஏன்னா இங்கேருந்து ஒருத்தன் பேசுகிறான்னு. அது மாதிரி எடுத்தோடனே எது எது உடனே பாராட்டப்பட்டிருக்கு. ரைட் பிரதர்ஸ் பறந்தவனா எல்லா பத்திரிக்கையும் பாராட்டி கொண்டாடிட்டு இல்லை என்ன? அப்படித்தான் புதிய ஒரு கோட்பாடு வரும்போது எடுத்தோடனே யாரும் ஏற்றுக்கொண்டது இல்லை. நபிகள் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை, இயேசு பிரான் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை, பகவான் கிருஷ்ணர் போதிச்சதையும் அப்படியே எல்லாம் ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரு காலம் வரும்போது இது சரியாக இருக்குதுன்னு மக்கள் ஏற்றுக்குறாங்க. அது வரைக்கும் காத்து தான் இருக்கணும்.